அவர்கள் இன்னும் இந்த புனிதமான ஜும்மாவுடைய நாளிலே இங்கு கூடி இருப்பவர்கள், இன்னும் கூடவிருப்பவர்கள், நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று துஆ செய்தவனாக ஆரம்பம் செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு. கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹு தாலா மனிதனை இந்த உலகத்தில் படைத்து மனிதனுக்கு அல்லாஹு தாலா பல்வேறு தேவைகளை ஏற்படுத்தி வைத்திருக்கிறான். இந்த உலகத்தில் தேவைகளே இல்லாத மனிதன் யாருமே கிடையாது. அல்லாஹ் குரானில் சொல்வதை போல அல்லாஹு சமத், அல்லாஹ் மட்டும்தான் எந்த தேவையுமே இல்லாதவன். மனிதன் என்று சொன்னாலே தேவையுடையவன் என்றுதான் அர்த்தம். அந்த தேவையை முன்னிறுத்தித்தான் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு வழியில் நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக உலகத்தில் முயற்சி செய்கிறோம். நம்முடைய முயற்சிகள் வேறுபடலாம், ஆனால் நம்முடைய நோக்கம் ஒன்றுதான். கடைக்காரர் கடையின் மூலம் முயற்சி செய்கிறார், வியாபாரி வியாபாரத்தின் மூலம் முயற்சி செய்கிறார், தொழில் செய்பவர் தொழிலின் மூலம் முயற்சி செய்கிறார், உத்தியோகத்தில் இருப்பவர் உத்தியோகத்தின் மூலம் முயற்சி செய்கிறார். இந்த அனைத்து முயற்சிகளுமே அவரவர் அவர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக செய்யக்கூடிய முயற்சி தான். சங்கையானவர்களை, இதைத்தான் அரபியில் ரிசுக் என்று சொல்லப்படும். நம்முடைய அன்றாட அனைத்து தேவைகளுக்கும் உண்டான ஒட்டுமொத்த வார்த்தை தான் ரிசுக் என்ற அந்த வார்த்தை. இந்த உலகில் உள்ள ஒவ்வொருவருமே விளங்கி இருக்கிறோம், பணம் சம்பாதிக்கணும்னா வேலைக்கு போகணும். படித்து முடித்த ஒரு மாணவன் பரீட்சை எழுதுகிறார், தேர்வினுடைய ரிசல்ட்டும் வந்து விட்டது. அதற்கு பிறகு அவர் வேலைக்கு செல்லவில்லை என்றால் அவரது குடும்பத்தினர் அவரை திட்ட ஆரம்பித்து விடுவார்கள். படிச்சு முடிச்சுட்டு பாஸ் ஆயாச்சு, வேலைக்கு போக வேண்டியதானே. இப்படி ஒவ்வொரு துறையுமே. ஆனால் சங்கை மிக்கவர்களே, குரானும் ஹதீஸும் ஒரு முஸ்லிம் தொழில் செய்தால்தான், வியாபாரம் செய்தால்தான், உத்தியோகம் செய்தால் மட்டும்தான் ரிசுக் வரும் என்பதில்லை. அதையும் தாண்டி சில மார்க்கம் சம்பந்தமான காரணங்களை நமக்கு சொல்கிறது. யார் அவைகளை செய்வார்களோ அவர்களுக்கும் அல்லாஹு தாலா ரிசுக்கை தருவான். வரலாறுகள் எழுதப்படுது, அபூ யசீத் புஸ்தாமி ரஹ்மத்துல்லாஹி அலைஹின்னு சொல்லி ஒரு பெரிய இறைநேசர் இருந்தார். ஒரு நாள் ஒரு பள்ளிவாசலுக்கு தொழுகு போறாரு. தொழுகு முடியுது. தொழுகு முடிஞ்சோடனே அந்த இமாம் சாப் திரும்பி பார்க்குறாரு. பார்த்தா பெரியவங்க வந்திருக்கிறாங்க. போனார், போய் முசாஃபா செஞ்சார், நலம் விசாரிச்சாரு. அடுத்து அவர்கிட்ட கேட்டார், ஹசரத், நீங்கள் உங்கள் வயிற்று பிழைப்புக்கு என்ன செய்கிறீங்க?
தொழுகு வச்ச இமாம் அந்த பெரியவங்களை பார்த்து கேட்கிறாரு. அவர் சொன்னாராமா, லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா, இந்த தொழுகையே கூடாது, நான் முதல்ல போய் திரும்ப தொழுதுட்டு வந்துடுறேன். போறாரு, திரும்ப தொழுதுட்டு வர்றாரு. வந்து சொன்னாராம்மா, இமாம் சாப் என்ன கேட்டீங்க? இல்லை ஹஸ்ரத், உங்க வயிற்று பொழைப்புக்கு நீங்க என்ன செய்யறீங்க, தொழுகிறீங்க, எல்லாம் சரிதான், அப்ப அதுக்கு வேணுமல்ல, அதான் நான் கேட்டேன். அவர் சொன்னாராமா, குரான்ல அல்லாஹு தாலா ஒரு வசனத்துல சொல்றான், வஃபிஸ் சமாயி ரிஸ்குக்கும் வமா தூ அதூன், உங்களுக்கு வாக்களிக்கப்பட்ட உங்களுடைய ரிசுக் வானத்தில் இருக்கிறது. எப்ப குரானுடைய அந்த ஆயத்தை நான் ஓதனனோ தெரிஞ்சுக்கிட்டனோ அதிலிருந்து ரிசுக்கு சம்பந்தமா நான் கவலைப்படுறதே கிடையாது அப்படின்னு சொன்னாங்களாம். எனவே சங்கையானவர்களே, வெளிரங்கத்தில் பார்த்தா ஏதோ நம்ம தொழில் செய்கிறோம், நம்ம வேலைக்கு போகிறோம், நம்ம முயற்சி செய்கிறோம்னு தான் தெரியும். ஆனால் உண்மையில் படி அளப்பவன் அல்லாஹ் தான் அளக்கிறான். எண்ணிக்கையில வேறுபாடுகளுக்கு இருக்கலாம். சிலருக்கு ஓர் ஆயிரங்கள், சிலருக்கு ஒரு லட்சங்கள், சிலருக்கு சில லட்சங்கள், சிலருக்கு கோடிகள், அது எப்படி வேணாலும் இருக்கலாம். ஆனால் அதை அளந்து தருபவன் அல்லாஹ் தான் தருகிறான். இமாம் ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி மிகப்பெரிய ஒரு நாதா, தாபியின்களுக்கெல்லாம் தலைவர் அவரு தான். அவர் காலத்திலேயே இன்னொரு தாபியும் வாழ்ந்தார். அவர் பேர் தான் இமாம் ஷகீக் பல்கி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. அந்த காலத்துல இருந்த ஒரு விஷயம் என்ன, எல்லாமே இறை பொருத்தத்தை அடைவதற்காக அதிகமாக இபாதத்துல நேரத்தை கழிப்பாங்களாமா. ஒரு நாள் இமாம் ஷகீக் பல்கி ரஹ்மத்துல்லா அலைஹி வர்றாங்க. வந்து இமாம் ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லா அலைஹி அவங்ககிட்ட முசாஃபா செஞ்சு துவா செய்யுங்க, நான் இந்த ஊரை விட்டு வேற ஊருக்கு போறேன் அப்படிங்கிறாங்க. அப்போ அவங்க கேட்டாங்க, ஏங்க வேற ஊருக்கு போறீங்க? இல்லை, இங்கே எனக்கு ஒன்றும் தொழில் துறைகள்லாம் ஒன்றுமே சரியாக செட் ஆகலை, அதனால தான் என்ன செய்யறேன்னா வெளியே போய் வேற ஊரில் ஏதாவது செஞ்சு பொழைச்சிக்கலான்னு போகிறேன். சரி, அவங்களும் ஒன்றும் சொல்ல, அல்லாஹ் உங்களுக்கு விளக்கத்தை தருவான்னு மனசில் நினச்சிக்கிட்டு முசாவா செஞ்சு போயிட்டு வாங்கன்னு அனுப்பிச்சு விட்டாங்க. ஒரு வாரம் கழியுது, கழிஞ்சு பார்த்தா மறுபடியும் அவர் அந்த ஊருக்குள்ளே தான் இருக்கிறார். யார் முசாவா செஞ்சு வேற ஊருக்கு போகிறேன்னு சொன்னாரோ அவர் அங்கேயே தான் இருக்கிறார். அவர் கேட்குறாரு ஹசன் பஸ்ரி ரஹமத்துல்லாஹி, என்னங்க வெளியூர் போகிறேன்ட்டு போனீங்க, பார்த்தா இங்கேயே தான் இருக்கிறீங்களே. இப்போ அவர் சொன்னாராம்மா, ஹசரத் நான் உங்ககிட்ட முசாவா செஞ்சு வெளியூர் போகிறேன்னு சொல்லிட்டு போனேன். போகும்போது ஒரு காட்டு வழியாக என்னுடைய பிரயாணம் இருந்தது. அங்கே ஒரு மரம் ஒன்றை பார்த்தேன். அந்த மரத்தில் ஒரு அதிசயமான ஒரு நிகழ்ச்சியை பார்த்தேன். அதுதான் என்னுடைய உள்ளத்தை மாத்துச்சு. இப்போ இமாம் ஹசன் பஸ்ரி கேட்டாங்களாமா, அப்படி என்ன பார்த்த? அவர் சொன்னார், அந்த மரத்தில் ஒரு குருட்டு பாம்பு ஒன்று படுத்துருந்துச்சு. பார்த்தா எங்கேயோ இருந்து ஒரு பறவை என்ன செய்யுதுன்னா அதுக்கு உண்டான ரிசுக்கை கொண்டு வந்து தீனியை கொண்டு வருது. இந்த பாம்பு அப்படியே கூட்டிலேயே குருட்டு பாம்பு வாயை திறக்குது. அந்த பறவை கொண்டு வந்து அந்த தீனியை அதோட வாயில போட்டு போகுது. எப்போ நான் இதை பார்த்தனோ, குருட்டு பாம்பு எங்கேயுமே போக முடியாது, அதுக்கே ஒரு பறவை மூலமாக ரிசுக்கு தர்ற அல்லாஹ் எனக்கு தரமாட்டானான்னு சொல்லி என்ன செஞ்சேன், நான் ஊரை விட்டு போகல, திரும்ப வந்துட்டேன். நிறைய பேர் சொல்கிறாங்க இல்லைங்க, நாங்கள் வந்து சம்பாதிக்கிறதுக்காக எங்கே போகிறோம், துபாய் போகிறோங்க, சவுதி போகிறோங்க. துபாய் போனாலும் வருமானத்தை தர்றது அல்லாஹ் தான், சாம்ராவட்டியில் இருந்தாலும் வருமானத்தை தர்றது அல்லாஹ் தான். துபாயில் வேற அல்லாஹ் இல்லை, இங்கே வேற அல்லா, எல்லா பக்கம் ஒரே அல்லாஹ் தான். கேரளாவில் எந்த அல்லாஹ் இருக்கிறானோ அவன் தான் தமிழ்நாட்டிலே இருக்கிறான். அதனால் ரிசுக்கு அவன் தான் தரப்போகிறான். அந்த மாதிரி அந்த இமாம் சொன்னாங்க. இந்த பார்த்த உடனே என்னுடைய உள்ள மாறிடுச்சு. பாருங்க, பெரியவங்க பெரியவங்க தான். அதை கேட்டு இமாம் ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்னாங்களாமா, ஏங்க உங்க உள்ள மாறினதெல்லாம் சரிதான், நீங்க ஏன் குருட்டு பாம்பா இருக்க விரும்புறீங்க? அந்த பறவை மற்றவங்களுக்கு உதவி செய்யணும்னு கொண்டு வந்து கொடுத்துச்சே, அந்த பறவையா இருக்கணும்னு சொல்லி நீங்க நினைங்க அப்படின்னு சொன்னாங்களாமா. மற்றவங்ககிட்ட உதவி வாங்குறவங்களாம் நம்ம இருக்கக்கூடாது, மற்றவர்களுக்கு உதவி செய்பவராக இருக்கணும்னு நினைங்கன்னு சொன்னாராம். ஆக சங்கையானவர்களே, படி அளக்கிறது யாருன்னா அல்லாஹ் தான். நம்முடைய திறமைகளோ நம்முடைய ஆற்றல்களோ நம்முடைய முயற்சிகளோ எந்த சம்பந்தம் இல்லை, அல்லாஹ் எல்லாமே எழுதிட்டான். ஹதீஸ்ல வருது, இந்த உலகத்தை படைப்பதற்கு 50,000 ஆண்டுகளுக்கு முன்னாலேயே அல்லாஹு தாலா முழு உலகத்தினுடைய ரிசுக்கையும் எழுதிவிட்டான். யாருக்கு என்னென்ன கிடைக்கும், நம்ம என்னதான் தலைகளா குதிச்சாலும் நமக்கு என்ன ஒட்டுமோ அதுதான் ஒட்டும், அதை தாண்டி எதுவும் கிடைக்காது. இருந்தாலும் குரானிலும் ஹதீஸிலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுவின் மூலமாக சில அமல்களை சொல்லி தந்தார்கள். யார் அதை செய்வாங்களோ அவங்களுக்கு ரிசுக்கில் விசாலம் ஏற்படும். பாருங்க, உதாரணத்தை உலமாக்கள் எழுதுறாங்க. ஒருத்தர் ஏதோ ஒரு பறவை வளர்த்துறாரு. உதாரணமாக கோழி வளர்த்துறவர் என்ன செய்யறாருன்னா, ஒரு கிண்ணத்துல அதுக்குண்டான தீனியை கொண்டு வந்து வச்சிடுறாரு. இப்போ அந்த கோழிக்கு எந்த சிரமமும் இல்லை, என்ன வந்து சாப்பிட்டு போயிடும். அதே தீனியை இறைச்சி விட்டுறாரு. இப்போ அதே கோழி என்ன செய்யணும், அங்கே கொஞ்சம் இங்கே கொஞ்சம். யார் இந்த அமல்களை செய்வார்களோ, எப்படி அந்த பறவையினுடைய உரிமையாளர் ஒரு கிண்ணத்துல தீனி வச்சுட்டா எந்த சிரமமும் இல்லாமல் இலகுவா சாப்பிட்டு போயிடுதோ, அந்த மாதிரி ரிசுக்கு அல்லாஹ் தருவானாமா. எப்பொழுது நாம் மார்க்கம் சொன்ன வழிகளை மறந்து விடுவோமோ, 500 ரூபாய்க்காக 500 கிலோமீட்டர் தாண்டி போனா தான் கிடைக்கும். இது அவரு போறதில்ல, அல்லாஹ் அவருக்கு அங்க தீனி அங்க போட்டிருக்கிறான். இன்னும் சிலருக்கு 1000 கிலோமீட்டர் போனங்க, எவ்வளவுங்க சம்பாரிச்சிங்கன்னா ஏதோ ஒரு 1000 ரூபா கிடைச்சதுங்க.
இன்னும் சிலர் உட்கார்ந்த இடத்துலயே ஒரு கையெழுத்து தாங்க எனக்கு 5 லட்ச ரூபா கிடைச்சதுங்க. இதெல்லாம் யாருங்க தர்றது? அல்லாஹ் தான் தர்றான். இப்போ முதல் விஷயம் நமக்கு ரிசுக்கு விசாலத்துக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் அல்லாஹ்வும் சொல்லி தந்த முதல் அமலே என்னன்னா தொழுகையுடைய பேணுதல். குர்ஆன் அல்லாஹ் சொல்றான், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அல்லாஹ் சொல்லுகிறான், வஅமுர் அஹ்லக பிஸ்ஸலா, நபியே உங்களது குடும்பத்தார்களை உங்களது வீட்டார்களை தொழுகையில் பேணுதலாக இருக்குமாறு ஏவுங்கள். அடுத்து அல்லாஹ் சொல்லிட்டு சொல்றான், வஸ்தபிர் அலைஹா, நீங்களும் என்ன செய்யுங்க, தொழுகையில பேணுதலாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றா, நஹ்னு நர்சுக்குக், உங்களுக்கு உண்டான ரிசுக்கை நாம் தான் தருகிறோம். இப்போ உலமாக்கள் கிதாபில் எழுதுறாங்க, இந்த வசனத்திலிருந்து யாருடைய வாழ்க்கையில் தொழுகையினுடைய பேணுதல் இருக்குமோ வாழ்நாள் முழுவதும் அல்லாஹு தாலா அவர்களுக்கு வறுமையை தருவதே கிடையாது. ஆனா தொழுகை தொழுகையா இருக்கணும். நான் நினைச்சு ஒன்று தொழுகிறேன்னு அந்த தொழுகை இல்லை, அல்லாஹும் ரசூலும் சொல்லி தந்த தொழுகையாக அந்த தொழுகை இருக்க வேண்டும். தொழுகையில என்ன ஃபர்லு, எதை செஞ்சா முறிஞ்சு போயிரும், எது சுன்னத்து, எது முஸ்தஹப்பு, நிலை நிற்கும் போது என்ன ஓதணும், ருக்குவுல என்ன ஓதணும், சுஜூதுல என்ன ஓதணும், குஊத் உட்கார்ந்திருக்கும் போது என்ன ஓதணும், இந்த முறைகளை எல்லாம் அறிந்து ஒருவர் நபியவர்கள் எப்படி தொழுதார்களோ அந்த மாதிரி தொழுதார்னா அவருக்கு என்ன அந்த வாக்குறுதி கிடைக்கும். எல்லா இதுலையும் சுபஹானல்லா சுபஹானல்லா தான். என்னன்னா சின்ன வயசுல தொழுகையை பத்தி படிக்கவே இல்லை, அதனால காதுல கேட்டதை வச்சு நம்ம ஓட்டிகிட்டு இருக்கிறோம். இந்த தொழுகை கூடுமானா அல்லாவுக்கு தான் வெளிச்சம். அல்லாஹ் மன்னிக்கிறவன் இருந்தாலும் அல்லாஹ் மன்னிச்சு ஏத்துக்குவான். ஆனால் ஒவ்வொரு அமலுக்கும் அதற்குண்டான வாக்குறுதி எப்ப கிடைக்கும்னா அந்த சொன்ன மாதிரி செய்யணும். ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போறாரு, போய் டாக்டர் மருந்து கொடுக்குறாரு, கொடுத்துட்டு தினம் 3 நேரம் சாப்பிடுங்கிறாரு. உணவுக்கு முன்னால உணவுக்கு பின்னால. இவர் அதெல்லாம் ஃபாலோ பண்ணல, இஷ்டத்துக்கு சாப்பிட்றாரு. இவருடைய நோய் சரியாகுமா என்றால் சரியாகுதோ இல்லையோ ஒன்று அதிகமாகும் அல்லது சரியாகவே ஆகாது. என்னென்ன டாக்டர் சொன்ன மாதிரி சாப்பிடணும். அதுபோல அல்லாஹும் ரசூலும் ஒரு அமலை நமக்கு எப்படி சொல்லி தந்திருக்கிறார்களோ அது போன்று நாம் செய்தோமேயானால் கண்டிப்பாக இந்த விஷயம் நமக்கு கிடைக்கும். ஹதீசுகளில் வருகிறது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எப்பொழுதெல்லாம் பொருளாதார நெருக்கடி வருமோ தங்களது மனைவிமார்களிடத்துல தங்களுடைய வீடுகளில் சொல்லுவாங்களாம், தொழுகையை பேணுதலா தொழுங்க. ஏன் நபி அவங்க வேலைக்கு போங்கன்னு அனுப்பிச்சிருக்கலாமே, நபி அவங்க சொன்ன விஷயம் என்ன? தொழுகையை பேணுதலாக தொழுங்க. காரணம், தொழுகையினுடைய பேணுதல் பொருளாதார அபிவிருத்தியை, ரிசுக்குடைய அபிவிருத்தியை ஏற்படுத்தி தருகிறது. அதே போல ரெண்டாவது விஷயம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. ரெண்டாவது என்னங்க, யார் இஸ்திக்ஃபார் செய்வாரோ அவருக்கு அல்லாஹு தாலா ரிசுக்கிலே அபிவிருத்தியை தருகிறான். இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்களிடத்துல ஒரு மனிதர் வர்றார். அவங்களுடைய நண்பர்களோடு இருக்கிறாங்க. வந்து அவர் சொன்னார், அம்மா எங்கள் ஊரில் மழை தண்ணியே இல்லை, மழை பெய்யணும் துவா செய்யுங்க. அவர் சொன்னார், நான் துவா செய்கிறதெல்லாம் இருக்கட்டும், நீ போய் அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்ய அப்படின்றாங்க. அவரு கேட்டு போயிடுறார். இன்னும் கொஞ்ச நேரத்தில் இன்னொரு மனிதர் வர்றார். அவர் வந்து சொன்னார், ஹசரத் எனக்கு குழந்தை இல்லை, துவா செய்யுங்க. இப்போ அவர் சொன்னார், அம்மா இஸ்திக்ஃபார் அதிகமாக செய்ய உனக்கு குழந்தை பிறக்கும். அவரும் போயிடுறார். அடுத்து இன்னும் கொஞ்ச நேரத்தில் இன்னொருத்தர் வர்றார். பொருளாதார நெருக்கடியாக இருக்குது, நான் என்ன செய்யணும்? சொன்னாங்க, இஸ்திக்ஃபார் செய் சரியாயிரும். அவரும் போயிடுறார். இன்னொருத்தர் வர்றார், ஹசரத் நான் சொர்க்கத்துக்கு போகணும், என்ன செய்யறது? இஸ்திக்ஃபார் செய்ய போயிடலாம். இப்போ கூட இருந்தவங்கெல்லாம் கேட்குறாங்க, வந்த 4 பேர் 4 விஷயத்தை சொன்னாங்க, 4க்கு நீங்கள் ஒரே பதிலைத்தானே சொன்னீங்க. இப்போ அவங்க சொன்னாங்களாமா, இது நான் சொன்ன பதில் அல்ல, அல்லாஹ் குரான்ல இதான் சொல்றான். ஃபகுல் துஸ்தக்ஃபிரு ரப்பக்கும், உங்களுடைய ரப்பிடத்தில் நீங்கள் இஸ்திக்ஃபார் செய்யுங்கள், பாவ மன்னிப்பு தேடுங்கள். இன்னஹு கான கஃபாரா, அவன் நிச்சயமாக மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறான். யுர்சிலி சமா அலைக்கும் மிதுராரா, நீங்கள் செய்கிற அந்த இஸ்திக்ஃபாரின் காரணமாக வானத்திலிருந்து உங்களுக்கு மழையை பொழிவிப்பான். வயும்திதுக்கும் பி அம்வாலின், உங்களது பொருளாதாரத்தில் அல்லாஹ் விசாலத்தை ஏற்படுத்துவான். வ பனீன், குழந்தை பாக்கியத்தை உங்களுக்கு தருவான். வ ஜன்னாத்தின் வ அன்ஹாரா, ஆறுகள் ஓடக்கூடிய சொர்க்கத்தை உங்களுக்கு தருவான். இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்னாங்களாமா, இது அல்லாஹ் சொன்ன வார்த்தை, அதைத்தான் நான் சொன்னேன். எனவே சங்கையானவர்களே, யார் இஸ்திக்ஃபார் அதிகம் செய்வார்களோ அல்லாஹ் அவர்களுக்கு ரிசுக்கிலே அபிவிருத்தியை தருகிறான். அதனாலதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, ஒவ்வொரு நாளும் நான் 100 தடவைகளை விட அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்கிறேன். பாவமே செய்யாதவங்க, முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்ட நபி அவங்க சொன்னாங்க, நான் ஒவ்வொரு நாளும் 100 தடவை விட அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்யறேன். இப்போ நம்ம எத்தனை தடவை இஸ்திக்ஃபார் செய்யணும்? அடுத்து மூணாவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, யார் தனது செல்வத்தை நல் வழிகளில் செலவழிக்கிறார்களோ அல்லாஹ் அவருக்கு ரிசுக்கிலே அபிவிருத்தியை தருகிறான். குர்ஆன் அல்லாஹ் சொல்றான், வமன் அன்ஃபக்தும் மின் ஷைஇன் ஃபஹுவ யுக்லிஃபு, உங்களது செல்வங்களை நீங்கள் நல்வழிகளில் செலவு செய்யுங்கள், அல்லாஹ் அதை உங்களுக்கு இரட்டிப்பாக்கி தருவான். வஹுவ கைருர் ராசிகீன், அவன்தான் ரிசுக் தருபவனாக இருக்கிறான்னு அல்லாஹ் சொல்றான். வரலாறுகள் எழுதப்படுது. ரியாது சாலிஹின்கிற ஒரு ஹதீஸுடைய கிதாபில் இந்த ஹதீஸ் வருது. பனு இஸ்ரவேலர்கள்ல ஒரு மனிதர் நடந்து வர்றார். அப்படி நடந்து வந்துட்டு இருக்கிறாரு, பாதையில தோட்டங்களா இருக்குது.
அப்போ மேகத்திலிருந்து ஒரு சத்தம் வருது, இன்னாருடைய தோட்டத்துல போய் மழை பெய்யுன்னு சொல்லி மேகத்துல ஒரு அசரி சப்தத்தை கேட்கிறாரு. அவரு அந்த விஷயத்தை பார்த்துடுறாரு, இப்படி அசரி சப்தம் வந்ததை பார்த்துடுறாரு. பார்த்துட்டு என்ன செய்யறாரு, அந்த மேகம் எங்க போகுதோ அங்க போறாரு. போனா மேகம் ஒரு தோட்டத்துக்கு போகுது, போய் அங்க மட்டும் மழை பெய்யுது, வேற எங்கேயுமே மழை இல்லை. இப்ப அந்த பின்னாடியே போனாரே அந்த மனிதர் தோட்டத்துல யாராவது இருக்காங்களான்னு பார்க்கிறார். பார்த்தா ஒருத்தர் மம்முட்டியை வச்சு வயலுக்கு தண்ணி பாய்ச்சிட்டு இருக்கிறார். இப்ப நேரம் அவர்கிட்ட போறாரு. போய் அந்த மேகத்துல ஒரு சத்தம் இன்னாருடைய பேரு வந்துச்சு, அந்த பேரை சொல்லி கூப்பிடுறாரு. கூப்பிட்டோன்னே அவரு திரும்பி பார்த்துட்டு, நான் தான் அது, எப்படி என் பேர் உங்களுக்கு தெரியும்? அப்ப அவரு சொல்றாரு, இந்த மாதிரி நான் வந்துட்டு இருந்தேன், மேகத்துல பார்த்தா உங்க பேரை சொல்லி இன்னாருடைய தோட்டத்துல போய் மழை பெய்யுன்னு சொல்லி சத்தம் வந்தது, அப்படி நீங்க என்ன அமல் செய்யறீங்க? இப்போ அவரு சொன்னாரு, எப்ப நான் என்னுடைய விவசாயத்துல அறுவடை செய்வனோ ஒவ்வொரு அறுவடையின் போதும் என்னுடைய அந்த லாபத்தை வந்து நான் 3 பங்கா பிரிச்சிருவேன். ஒரு பங்கு என்னுடைய குடும்பத்தார்களுடைய தேவைக்கு, இன்னொரு பங்கு ஏழை எளியவர்களுக்கு நல்வழிகளில் செலவு செய்யறதுக்காக, மூணாவது பங்கு அடுத்த விவசாயத்துக்கு தேவையான விஷயங்களை வாங்குறதுக்கு நான் செலவு செய்வேன். நான் ஒவ்வொரு தடவையும் இப்படித்தான் செஞ்சுட்டு வர்றேன். இப்போ அவரு சொன்னார், இதனால தான் எங்கேயுமே மழை பெய்யல, உங்கள் தோட்டத்தில் மழை பெய்யுது அப்படின்னு சொன்னாராம். எனவே சங்கையானவர்களை, யார் நல்வழிகளில் செல்வத்தை செலவழிப்பார்களோ அல்லாஹு தாலா அவர்களுக்கு அபிவிருத்தியை தருகிறான். அடுத்து நாலாவதாக குர்ஆன்ல வரக்கூடிய விஷயம் தக்குவா, இறை அச்சம். அல்லாஹ்வினுடைய பயம் யாருக்கு இருக்கிறதோ அல்லாஹ் அவர்களுக்கு ரிசுக்குடைய அபிவிருத்தியை தருகிறான். குர்ஆனில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், வலவ் அன்ன அஹ்லல் குரா ஆமனு வத்தகவ், யாராவது ஒரு ஊர்வாசிகள் ஈமான் கொண்டு அல்லாஹுவை அஞ்சி வாழ்வார்கள் என்றால் லஃபதஹ்னா அலைஹிம் பரக்காத்தின் மினஸ் ஸமாஇ வல் அருள், அவர்களுக்கு நாம் வானம் பூமியினுடைய பரக்கத்துகளை அவர்களுக்கு நாம் திறந்து கொடுப்போம். தக்குவானா என்னங்க? அல்லாஹ்வை பயப்படுறது. எல்லா நிலைமைகளிலும் அல்லாஹ்வுடைய பயம் வரணுமாம். நபியுடைய காலத்துல ஒருத்தர் வந்து தொழுகிறார், ரொம்ப அப்படி குனிஞ்சிட்டு நின்று தொழுகிறார். நபி அவங்க சொன்னாங்களாமா, தோழரே இப்படி நிக்கிறீங்களே, இதுக்கு பேர் தக்குவா இல்லை, இரையச்சம் இல்லை, அத்தக்குவா ஹாஹுனா அப்படின்னு தன்னுடைய இதயத்தை காண்பித்து சொன்னார்கள். இறை அச்சம் தக்குவா என்பது உள்ளத்துல இருக்கணும், வெறும் வெளியில இப்படி குனியறதுக்கு பேர் தக்குவா இல்லை. எனவே சங்கையானவர்களே, அல்லாஹ்வினுடைய பயம் ஒரு மனிதனுடைய உள்ளத்தில் வந்து விட்டது என்று சொன்னால் அவர் 4 பேர்த்து முன்னால் இருக்கும்போது எப்படி இருப்பாரோ தனிமையிலும் அவர் அப்படித்தான் இருப்பார். அவருக்கு தனிமை ஒரு பொருட்டே இல்லை. ஏன்? அங்கேயும் அல்லாஹ் பார்க்கறாங்கிற சிந்தனை அவருடைய உள்ளத்துல இருக்குமாமா. ஆக சங்கையானவர்களே, இப்படி இதுவரைக்கும் 4 காரணங்களை நம்ம பார்த்திருக்கிறோம். இன்னும் மொத்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க 15 காரணங்கள் இருக்கிறது.
அதுல 15வது தான் வியாபாரம் செய்யறது அப்படிங்கிறது. அதனால ரிசுக் என்பது அல்லாஹ் தருவதுதான், அதை வியாபாரம் செய்துதான் அடைய வேண்டும் என்பதில்லை. நபி அவர்கள் சொன்னது போல, குர்ஆனில் வருவது போல, இந்த அமல்கள் எல்லாம் யாருடைய வாழ்க்கையில் இருக்குமோ அல்லாஹு தாலா அவர்களுக்கு அரியாபுறத்திலிருந்து ரிசுக்கை தருவான். இல்லை, அப்படி இல்லை, மார்க்கத்துடைய எந்த பேணுதலும் இல்லை, ஜும்மா கிடையாது, தொழுகை இல்லை, இரவு பகலாக அவர் முயற்சி செய்கிறாரு, பாடுபடுறாரு, காசு பணத்தை சேர்த்தியாச்சு, வீடு கட்டியாச்சு, வேற என்ன வசதிகள் சொத்துக்கள் எல்லாம் வாங்கி போட்டுருவாரு. ஆனால் அல்லாஹ் தருகிற சாபம் என்ன? அவர் சம்பாதித்த அந்த சொத்து அடுத்த தலைமுறையை தொடுமா என்றால் தொடாது. பிள்ளைகள் எல்லாம் தருதலையில இருப்பாங்க. இவர் வாயை கட்டி வயிற்றை கட்டி சேர்த்திருப்பாரு. ஆனா பசங்கெல்லாம் குடிகாரனுங்களா என்னென்ன அழிச்சாட்டியங்களும் கெட்ட முசீபத்துகளும் இருக்குமோ அத்தனை செய்யறவனா இருப்பான். இவர் 70-80 ஆண்டுகள் சேர்த்த அந்த விஷயங்களை ஒரு 10-20 வருஷத்திலேயே ஒன்றும் இல்லாமல் ஆக்கிடுவாங்க. எனவே சங்கையானவர்களே, செல்வம் ரிசுக் அபிவிருத்தி என்பது அல்லாஹ் தருவதுதான். அதற்கு மார்க்கத்தை விட்டுட்டு அல்லாஹ்வுடைய கட்டளைகளை உடைத்து விட்டு இரவு பகலாக தேட வேண்டும் என்பது கிடையாது. அல்லாஹ் சொன்ன வழிகளை நினைவில் வைத்து கொண்டு நாம் தேடினோம் என்று சொன்னால் அல்லாஹு தாலா அந்த ரிசுக்கில் அபிவிருத்தியை தரும். அது நிலையாக இருக்கும், அது நிலையாக இருக்கும், எல்லாருக்குமே பிரயோஜனம் தரக்கூடிய விஷயமாக இருக்கும். எனவே வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்படிப்பட்ட ரிசுக்கை, அப்படிப்பட்ட பொருளாதாரத்தை பரக்கத் நிறைந்த நல்ல அமல்களுக்கு, நல்ல விஷயங்களுக்கு பயன்படுத்துகிற பொருளாதாரமாக அல்லாஹ் நம்முடைய ரிசுக்கை ஆக்கி அருள்வானாக. வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுன்னத் தொழுகாதவங்க தொழுதுக்குங்க.